ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான ப்ரொமோவாக இருக்கட்டும், லாஸ்ட் எபிசோட்டில் நடந்த விஷயமா இருக்கட்டும், காவேரி லைவில் வந்து பேசும்போது பிரவீன் சார் டேரக்டர் சொன்னாங்கல்ல அந்த விஷயமா இருக்கட்டும், இது எல்லாமே வச்சு பார்க்கும்போது அடுத்து இருக்க ஸ்டோரி எல்லாமே எமோஷனல், சந்தோஷம், ரொமான்ஸ் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெரிய ஒரு மசாலா கலவையாக தான் கொண்டு போவாங்க. ரொம்ப சீக்கிரம் விஜய் காவேரியை ஒன்று சேர விட மாட்டாங்க. ஏன்னா பிரவீன் சார் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு, விஜய் காவேரி ஒன்று சேர்றாங்கன்னா சீரியல் முடிஞ்சிடும் பரவாயில்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது இல்லை இல்லை முடிய வேணாம், இப்படியே கொஞ்சம் சண்டை அப்படி இப்படின்னு சொல்லி அப்படியே கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆ மொத்தத்தில் இப்போதைக்கு எந்த ஒரு சமாதானமும் நடக்க போகிறதில்ல அப்படின்னு ரொம்ப தெளிவாக தெரிஞ்சு போச்சு. இதை வந்து ஒரு சினிமா மெத்தேடில் ஸ்டோரியை கொண்டு போவாங்க அப்படின்னு யோசிச்சு தான் ஏற்கனவே பிரியமானவளே ஸ்டோரியை யோசித்து நம்ம பேசணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கான ப்ரொமோவில் பார்க்கும்போது சாவி கொண்டு வந்து கொடுக்கும்போது தாத்தா சமாதானம் பேசி மறுபடியும் அந்த வீட்டில் அவங்கள இருக்க வைப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க முடிஞ்சு. சரி, இன்னொரு கட்டமாக என்ன யோசிக்கலாம் அப்படின்னா, ஒருவேளை அவங்க இந்த வீடை காலி பண்ணி வேறு இடத்துக்கு போயிடுவாங்க. போனதுக்கப்புறம் காவேரி வேலைக்கு போகிறதா இருக்கட்டும், அவங்க குடும்பத்தில் ஏற்படக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே விஜய் வந்து மறைமுகமாக ஹெல்ப் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கலாம். இப்போ இங்கே பார்த்தோம்னா அன்பரசு, பசுபதி, அஜய், ராகினி இந்த வில்லத்தனம்லாம் பண்ணுறதுக்கு இவங்களுக்கும் ஒரு ஒரு வாய்ப்பு வேணும்ல. அந்த மாதிரி இவங்களும் அந்த மாதிரி வில்லத்தனம் எல்லாம் பண்ணி ஏதாவது பிரச்சனை பண்ண தான் போகிறாங்க. ஆனால் வெண்ணிலாவோட கேரக்டரை அடுத்து என்னவா கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறது பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது. இப்போ எப்படி பார்த்தாலும் விஜய் காவேரி இப்போதைக்கு ஒன்று சேர மாட்டாங்க. ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சு வச்சுருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே ப்ரொமோவில் பார்க்கும்போதும் தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இப்போ வந்து இவங்க சுற்றி இருக்கவங்களால தான் இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. ஆனால் விஜய் இப்போ வரைக்கும் காவேரி வந்துட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப பெரிய ஒரு எதிர்பார்ப்போட தான் இருக்கிறாரு. அடுத்தடுத்து நடக்கிற மூமெண்ட்டெல்லாம் அந்த மாதிரி தான் இருக்கும். விஜய்க்கு வந்து காவேரி வேணும், ஆனால் காவேரியால் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை வச்சு தான் ஸ்டோரியை ரொம்ப எமோஷனலாக மூவ் பண்ண போகிறாங்க. அதை தான் லைவ்லேயும் பிரவீன் சார் டேரக்டரும் அதான் சொன்னாங்க, காவேரியும் அதை தான் சொன்னாங்க. அப்படிங்கும்போது அடுத்தடுத்து வர ஸ்டோரி வந்து ரொம்பவுமே எமோஷனலாக இருக்க போகுது. இது மட்டும் இல்லாமல் ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா நிவினோட வீட்டுக்கு போகிறது அப்படிங்கிற மாதிரிலாம் ஏற்கனவே பேசியிருந்தோம். அதுக்கு வாய்ப்பே கிடையாது. வேற ஒரு வீட்டுக்கு தனி வீட்டுக்கு போனால் போவாங்க. அப்படி இல்லாட்டி தாத்தா பேசி சமாதானப்படுத்தி இதே வீட்டில் இங்கேயே தங்க வைப்பாங்க. ஆஃபீஸ்லேயே கூட வேலை கொடுக்கலாம். ஏன்னா இவங்க அடிக்கடி சந்தித்து பேசி அப்படிலாம் இருந்தால் தானே ஸ்டோரியை பார்க்கவே நல்லாயிருக்கும். காவேரி ஒரு பக்கத்து, விஜய் ஒரு பக்கத்து இருந்து ரெண்டு பேரும் சந்திக்காமல் இருந்தாங்கன்னா யார் தான் பார்ப்பா அந்த சீரியலை? அதனால் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.